வீட்டுல இருக்கிற பிள்ளையார்லயே பண்ணலாமே, மண்ணுல ஏன் பண்றோம்னா பிருத்திவி தான் ஆதாரம், மூலாதாரம்.
ம். ம்.
சுவாமியை வந்து என்ன பண்ண, ஒரு புஷ்பத்தை வச்சுட்டு எல்லாம் பூஜை எல்லாம் பண்ணிட்டு இந்த ஹிருதயத்துல சேர்த்துருந்தாங்க.
ம்.
ஹிருதயத்துல சேர்க்கறதுன்றது எப்படின்னா, சுவாமி வந்து திரும்பி நம்ம கிட்ட வந்துட்டார். இந்த முத்திரை தான் மிருகி முத்திரைன்னு பார்த்தோம்.
இப்படிதான் எடுக்கணும். ம்.
புஷ்பத்தை எடுத்து இப்படி சேர்க்கலாம். நீங்க குங்குமம் அம்பாளுக்கு பண்ணும்போது கூட இப்படிதான் பண்ண சொல்லுவோம்.
ம்.
மிருகினா ரெப்ரசன்ட்ஸ் டீருங்க, மான் மான் அந்த டான்ஸ்ல காம்பா.
ம். ம்.
நம்ம எப்படி மருந்து நமக்கு வாங்கிக்கிறோம்னா நல்லதானே வாங்கிப்போம்.
ம்.
பச்சை கற்பூரம் தான் பயன்படுத்தும். அதான் என்விரான்மெண்ட் ஃப்ரெண்ட்லி.
ம்.
தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம்னு நான்கு புருஷார்த்தங்கள்.
மோக்ஷம். ம். ம்.
நான்கு புருஷார்த்தங்களையும் தரக்கூடியவர் பிள்ளையார். நீங்க செய்ய செய்ய உங்களுக்கு கடவுள் கொடுப்பாருங்க.
ம்.
நம்ம யோசிக்க வேண்டாங்க, நம்ம முடியுமா முடியாதான்னு யோசிக்க வேண்டாம், கண்டிப்பா கடவுள் கொடுப்பார்.
ம். ம்.
தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் SPS வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இது vinayagar chathurthi வாரம். நம்ம ஏற்கனவே போன எபிசோட்ல வந்து விநாயகரனுடைய பல விதமான திருவடிவங்களை எல்லாம் பத்தி நம்ம பேசினோம். இந்த எபிசோட்ல முழுக்க முழுக்க vinayagar chathurthi எப்படி வழிபடுறது அப்படிங்கிறத தான் நம்ம பேசணும்னு ஆசைப்படுறோம். ஐயா நமஸ்காரம்.
நமஸ்காரங்கள்.
ஐயா, vinayagar chathurthi வந்தாச்சு. இந்த ஆண்டு vinayagar chathurthi எப்போ வர்றது?
இந்த விஸ்வாவசு வருடம், விஸ்வாவசு வருடத்துல ஆவணி மாதம் 11ஆம் நாள் புதன்கிழமை.
ம். ம்.
ஆங்கிலத்துல பார்த்தோமானால் 27/8/2025.
ம். ஓகே. ஓ.
சில இடங்கள்ல ஆலயங்கள்ல 26ஆம் தேதி, சில இடங்கள்ல அந்த சம்பிரதாயப்படி அவ பண்றது வழக்கம் இருக்கு. பொதுவாக நான் வீடுகள்ல சொல்லும்போது 27/8/2025 அது சதுர்த்தி.
ம். ம். ஓகே. ஓகே.
பொதுவா இது எப்படின்னாங்க ஐயா, நம்ம ஆவணி மாதம் அமாவாசைய, அதுல இருந்து அதுக்கு அடுத்த நமக்கு என்ன பார்த்தோம், சாந்திரமானம் பாத்ரபத மாதம்னு பேருங்க.
ம். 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 ம்.
ஸ்ராவண மாசம் முன்னாடி பார்த்தோம், அதுக்கு முன்னாடி ஆஷாட மாசம்னு பார்த்தோம்.
ம். ம்.
இந்த மாதத்துக்கு பாத்ரபத மாசம்னு பேரு.
ம்.
பாத்ரபத மாசத்தில் வரக்கூடிய வளர்பிறை 4வது நாள், அதான் சதுர்த்தி.
ஆ.
பிள்ளையாருடைய பிறந்த நாளாக நாம் கொண்டாடுவதுங்க.
ஓகே.
சோ அதான் நமக்கு சாந்திரமானம் தான் கணக்கு. ஆவணி மாதம் அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய 4வது நாள் வளர்பிறை சதுர்த்தி, அன்னைக்கு பிள்ளையாருடைய பிறந்த நாள்.
4. ஓகே. ஓ! Okay, okay, okay. இப்போ விநாயகர் வழிபாடு நம்ம செய்யணும். அன்னைக்கு என்னென்ன வழிபாடுகளை எப்படி செய்யணும்? பிள்ளையார் வாங்கிட்டு வர்றதுல இருந்தே நாம ஏன்னா போகணும், வாங்கிட்டு வரணும். ஏற்கனவே செய்து வைத்த பிள்ளையார் இருக்கும், அங்க ரெடியா இருக்கும், அதை வாங்கிட்டு வரலாமா, இல்ல புதுசா செய்ய வச்சுதான் வாங்கிட்டு வரணுமா? என்ன மாதிரியான விநாயகரை நம்ம வாங்கிட்டு வரணும்?
பொதுவா நம்ம அந்த காலத்துல நம்மளே செய்யணுங்க ஐயா. ரூல் படி நம்மளே அந்த அளவுகள், எஜமானர் யார், எஜமானர்னா யார், அந்த வீட்டினுடைய தலைவர் யாரோ அந்த அளவுகள்லாம் இருக்கு.
ம். ம்.
அவங்களே அந்த காலத்துலலாம் அந்த களிமண்ணா அந்தந்த வீடுகள் அமைப்புனா இருந்தது. இப்ப நம்ம எல்லாம் பிளாட் சிஸ்டத்துல போனோம்னு எல்லாம் மாறி போயிடுச்சு.
ம். ம்.
சோ அங்க என்ன கணபதி கிடைக்கிறதோ வாங்கிட்டு வாங்கோ. முதல்ல அங்க என்ன கிடைக்கிறதோ, நான் வந்து நீங்க இல்ல செஞ்சுதான் ஆகணும்னா லேட் ஆகும்.
ம், ம். ம். ம், ம்.
முதல்ல பிள்ளையார் களிமண்ல மண்ணுல ஏன் இப்ப பண்ணணும் அப்படின்னு முதல்ல வீட்டுல இருக்கிற பிள்ளையார்லயே பண்ணலாமே, மண்ணுல ஏன் பண்றோம்னா பிருத்திவி தான் ஆதாரம், மூலாதாரம்.
ம். ம். ம்.
கணேசருடைய அந்த ஸ்தானமே பிருத்திவின்னு அந்த மூலாதாரம்ன்றது பார்க்கும்பொழுது அதுதான் பஞ்சபூதங்கள்ல பிருத்திவி.
ம்.
ஆகாசம் எப்படி மேலேந்து ஆகாஷாத் வாயு வாயோர் அக்னி அக்னேர் அபஹாத்ய பிருத்திவின்னு ஆகாசத்துலேருந்து பிருத்திவி வருது.
ம்.
இந்த நம்ம உடம்பே, நம்ம உடம்புன்னு பார்த்தோம்னால் பஞ்சபூதங்களும் இருக்கு.
ம்.
ஆனா வெளியில எப்படி தெரியறது ஒரு ஆசாமி இருக்காரா இல்லையான்னு? பிருத்திவி உடம்பு, உடம்புனா மண் தானே, மண் அது கணபதியுடைய அம்சம் தான், கணபதியுடைய அம்சம்.
அவ்வளவுதான். இந்த உடம்பு தான், உடம்பு தான் முக்கியம். ஆமா, ஆமா. Okay, okay.
So அந்த நம்ம அந்த களிமண்ல செஞ்சு பண்ணும்பொழுது அது ஒரு நமக்கு ஒரு ஒரு ஃப்ரெஷ்ஷா அந்த ஒரு களிமண்ல செஞ்சு அந்த மண்ணுக்கு அந்த செய்யும் பொழுது அதுக்கு ஒரு தனி சைத்தன்யம்.
ம். ம், ம். ம். ஓ!
என்னன்னா நம்ம உடனே நம்ம விசர்ஜனம் பண்ணணும், கரைச்சிடணும்.
ம், ம், ம்.
நம்ம உடனே அடுத்த நாள் புனர் பூஜை பண்ணி கரைச்சிடணும். ஸோ அன்னைக்கு காத்தால நீங்க போயிட்டு அங்க அருகில் இருக்கக்கூடிய இடங்கள்ல அவ அதுக்குன்னே இவ்வளவு பேர் பண்றதுக்கு இருக்கா ஸ்ரத்தையா.
ம். ம், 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 ம்.
அவ கிட்ட போய் பிள்ளையார் அழகா மனையில நீங்க அழகா கோலெல்லாம் கொண்டு போட்டு நீங்க கொண்டு போயிட்டு அழகா பிள்ளையார ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க கூட்டு வந்துடலாம்.
ம். ம்.
வீட்டுக்கு கூட்டு வந்துட்டு வீட்டுக்கு கூட்டு வந்து நீங்க அவரை ஒரு அன்பா அப்படி ஒரு ஆசாமி வந்தா நமக்கு வீட்டுக்கு வந்தானா நம்ம வரவேற்கிறோமோ, நீங்க வரலட்சுமி நோன்புக்கு வரவேற்ற மாதிரியே இவரையும் வரவேற்கலாம்.
ம், ம். ம். ஆ. ஓ!
சுவாமி அப்படியே வரவேற்று உள்ள வந்த உடனே அதுக்கப்புறம் பூஜைகள் ஆரம்பிக்கிறோம். பூஜைகள் ஆரம்பிக்கிறது அந்த நிறைய பத்ததி இருக்கு.
ம்.
பொதுவா உங்களுக்கு என்னன்னா அவருக்கு வந்து பொதுவா சுவாமியை வந்த உடனே அவருக்கு ஆவாகன ஸ்தாபனம் வந்து வரவேற்கிறோம், நீங்க அங்க இருங்கோன்னு சொல்றோம், அங்கேயே நல்லா இருங்கோன்றோம், நல்லா welcome பண்றோம், அப்புறம் நல்லா இருங்கோ உட்காருங்கோன்றோம். ஆசனம்னா அவர் கொடுக்குற மாதிரி நமக்கு அவருக்கு அலங்காரம் எல்லாம் பண்ணிட்டு அவரை வாங்கோன்னு சொல்லிட்டு நமக்கு அந்த இதெல்லாம் பண்ணுவா.
ம்.
நீங்க புஷ்பங்கள், நீங்க வெள்ளருக்கு மாலை, இது மாதிரி என்ன புஷ்பங்கள்னாலும் இது மட்டும் துளசி மட்டும் பொதுவா பிள்ளையாருக்கு சேர்க்க மாட்டா.
ம். ஆனா
பட் இன்னைக்கு மட்டும் அந்த பத்திரங்கள்ல 21 விதமான இதுல சேர்க்கும் போது இன்னைக்கு மட்டும் துளசி அர்ச்சனையில சேர்க்கலாம் பிள்ளையாருக்கு.
ம், ம், ம்.
பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு மட்டும் சேர்க்கறது வழக்கம் இருக்கு.
ஓகே.
மற்ற நாட்கள்ல பிள்ளையாருக்கு துளசி நம்ம சேர்க்கறது இல்லை.
சேர்க்கறது இல்ல.
சோ அருகம்பிள் மாலை, அருகம்பிள் அவருக்கு ரொம்ப பிடித்தமானது.
ம். ம், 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 ம்.
அவளுக்கெல்லாம் மாலை எல்லாம் சாத்திட்டு நமக்கு அர்ச்சனை பண்றது அதே மாதிரிங்க ஐயா. அவருக்கு வந்து ஸ்நானம் சமர்ப்பயாமி, அந்த ஸ்நானம் பண்ற மாதிரி ஒரு ஜலத்தை புரோக்ஷணம் பண்ண வேண்டியது.
ம். ம், ம்.
அப்புறம் தூபம் தீபம் நைவேத்தியங்கள்.
ஓகே. இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம சங்கல்பத்திலிருந்து ஆரம்பிக்கலாம்.
ம் ம்
நம்ம சங்கல்ப அந்த மந்திரத்தை கூட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருவோம்.
ம்
அதுல மெயினா நம்ம ஃபில் பண்ண வேண்டியது அந்த வருஷம், மாதம், அன்னைக்கு என்ன நாள், என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறத கொடுக்கணும்.
ம் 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 ம்
இந்த ஆண்டு அந்த பகுதி மட்டும் நம்ம என்ன குறிப்பிட்டு கொடுக்கணும்? நம்ம
நம்ம சொல்லும்பொழுது இப்ப இந்த பாத்ரபத மாசம்னு வரும்பொழுது இந்த நான் உங்களுக்கு அது எப்படி எழுதி கொடுத்துட்றேங்க, எழுதி கொடுத்துறேன் நான்.
எழுதி கொடுங்க, எழுதி கொடுத்துருங்க. ஆமா, என்ன கொடுத்துட்டோம்னா அந்த சங்கல்பத்தை நம்ம வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்டோம்னா எல்லாரும் அதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க அடுத்த கட்டமா அவங்க பூஜைகளை ஒரு அஷ்டோத்திரமோ ஏதோ ஒண்ணு படிக்கிறதா, அதான் அஷ்டோத்திரத்தை கூட நம்ம என்ன பண்ணிடலாம், கீழே நம்ம கொடுத்துடலாம்.
இருக்குங்க, இருக்கு இருக்கு இருக்கு. பண்ணலாம் பண்ணலாம், சொல்லலாம் சொல்லலாம். மம உபாத்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர ஆக்ஞா பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம்னு ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த விஸ்வாவசு இந்த வருஷங்கள் இந்த இதெல்லாம் சொல்லிட்டு இந்த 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 மாசத்தில் இந்த இந்த பட்சத்தில் அப்படின்னு சொல்லி பண்றதுங்க.
நம்ம ம். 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 ம்.
நான் உங்களுக்கு எழுதியே கொடுத்துட்றேங்க, அதை சொல்லலாம், பேஷா பண்ணலாம், பார்த்து பண்ணலாம்.
ஆ. ஓகே, ஓகே. ஏன்னா நம்ம பொதுவா சொல்லிட்டு அதுல 2 வருஷமா நம்ம சொல்லியாச்சு.
பண்ணட்டும், சங்கல்பம் பண்ணட்டும். ஆமா ஆமா.
இந்த வருஷம் நம்ம ரொம்ப ஸ்பெசிஃபைடா ஆ.
முதல்ல ஆச்சமனம் பண்ணிக்கணுங்க. 3 தடவை தண்ணீரை பருகணுங்க.
ஆ.
ஓம் ஓம்னு சொல்லிட்டு 3 தடவை தண்ணீரை பருகிட்டு, ஆமா ஆமா, ஆறு அப்படி பருகணும்.
எல்லாரும் பருகணும் இல்லையா? ஆ.
இப்படி வச்சுக்கணும்.
ம்.
தண்ணீர் கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு இருக்கணும். அந்த ஒரு உளுந்த மூழ்கக்கூடிய அளவுதான் இருக்கணும்.
ம். மூழ்கிற அளவுக்கு.
ரொம்ப ஜாஸ்தி இருக்கக்கூடாது, ரொம்ப எச்சல் பண்ணி சாப்பிடக்கூடாது.
ம்.
அப்படி ஜலத்தை அப்படியே இப்படி போட்டு இப்படி 3 தடவை இது பண்ணிக்கணும்.
ஓகே. ஆ.
அப்புறம் நீங்க இது பண்ணிட்டு பிராணாயாமம் பண்ணிட்டு சுக்லாம்பரதரம் விஷ்ணும்னு 5 தடவை குட்டிக்கிறது நம்ம பண்றோம்.
சுக்லாம். ம்.
சங்கல்பம் பண்ணிக்கிறோம். கொஞ்சம் அக்ஷதை எடுத்துட்டு இப்படி வச்சுட்டு வடக்கு சுவாமி வந்து கிழக்கு பார்த்து வச்சிடலாங்க ஐயா.
கையில வச்சுக்கணும். ம். ம்.
மனையில சுவாமி உட்கார்ந்துடுறார்.
ம்.
மமோ பார்த்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர ஆக்ஞா பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் அந்த சங்கல்பம் நம்ம எழுதி கொடுத்துட்றாங்க.
ம்.
அதை சொல்லிட்டு இது மாதிரி சித்தி விநாயக மகா பூஜாம் கரிஷ்யே, விக்னேஸ்வர பூஜாம் கரிஷ்யேன்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த அக்ஷத்தை முன்னாடி போட்டு ஜலத்தை திரும்பி கையால தொட்டு அலம்பிடணும்.
ம். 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 ம்.
அப்புறம் அந்த தண்ணீர் இருக்கு பாருங்க, தனியா இன்னொரு பஞ்ச பாத்திரம் அந்த ஜலம் வச்சுட்டு அதுல என்ன பண்ணணும், கொஞ்சோண்டு அக்ஷத்தை சந்தனம் புஷ்பம் எல்லாம் சேர்த்து ஓம்னு ஒரு 7 தடவை பண்ண சொல்லணுங்க ஐயா.
ம். ம். மூடிக்கணும். அந்த பாத்திரத்தை மூடிக்கிட்டு.
ஓம் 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 ஓம்னா அந்த தண்ணீர் என்ன ஆகும், சுவாமி பருகிற தண்ணீர் ஆயிடும்.
ம். ஆ.
சுவாமி பருகிறதுக்கு தண்ணீர் நம்ம எப்படி தண்ணீர்னா நம்ம சுடச்சு சாப்பிடுறோம், இல்லைன்னா நம்ம ஒரு நல்ல இதுவா சுத்தமா இருக்குன்னு சாப்பிடுறோமோ, சுவாமி பருகிறதுக்கு மந்திரம் தான், அதை பண்ணிட வேண்டியது.
ம். ம். ம்.
அப்புறம் அந்த ஜலத்தை வச்சு தெளிக்க வேண்டியது.
ம்.
அந்த மஞ்சள் கணபதியும் முதல்ல மஞ்சள் கணபதி அதுக்கு அவருக்கு பூஜை பண்ணும்.
ம். ம்.
மஞ்சள்ல பிள்ளையார் பிடிச்சி அவருக்கு அந்த பூஜை பண்ணி இதே ஜலத்தை வச்சு தெளிச்சுட்டு மஞ்சள் கணபதிக்கு பூஜை பண்ணிட்டு அதுல ஷோடச நாமான்னு 16 நாமாக்கள் இருக்கு.
ம். ஓ!
ஓம் சுமுகாய நமஹ, ஓம் ஏகதந்தாய நமஹ, ஓம் கபிலாய நமஹ, ஓம் கஜகர்ணகாய நமஹ, ஓம் லம்போதராய நமஹ, ஓம் விகடாய நமஹ, ஓம் விக்னராஜாய நமஹ, ஓம் விநாயகாய நமஹ, ஓம் தூமகேதவே நமஹ, ஓம் கணாத்யக்ஷாய நமஹ, ஓம் பாலச்சந்திராய நமஹ, ஓம் கஜானனாய நமஹ, ஓம் வக்ரதுண்டாய நமஹ, ஓம் சூர்பகர்ணாய நமஹ, ஓம் ஹேரம்பாய நமஹ, ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமஹ. இந்த 16 நாமாக்கள் சுமுகశ్చైకదంతశ్చ கபிலோ கஜகர்ணகः லம்போதரश्च விகடோ விக்னராஜோ விநாயகः தூமகேதுர்கணாத்யக்ஷः பாலச்சந்திரோ கஜானனः வக்ரதுண்ட சூர்பகர்ணः ஹேரம்ப ஸ்கந்த பூர்வஜः ஷோடசைதான நாமானி யஹ பட்டேத் சுணியாதபி வித்யாரம்பே விவாஹே ச பிரவேசே நிர்கமே ததா சங்கிராமே சர்வகாரியேஷு விக்னஸ்தஸ்ய ந ஜாயதே ஏவம் சம்பிரார்த்திய விக்னேஷம் கர்ம சங்கல்பயேத் குருஹுன்னு என்ன சொல்ற, இந்த 16 நாமாக்களை சொல்லி பூஜைக்கு மட்டும் இல்லைங்க ஐயா, இதுவும் நம்ம எழுதி கொடுத்துடலாம்.
ம்.
இந்த 16 நாமாக்கள் நீங்க பிரயாணம் கிளம்புறீங்க அப்ப சொல்லலாம்.
ம். ம்.
சுமுகஸ்சேகதந்த கபிலோகஜ கர்ணகா லம்போதரட்ச விக்கடோன்னு சொல்லலாம். நீங்க ஒரு காரியம் ஆரம்பிக்க போறீங்க அப்பயும் சுமுகஸ்சேகதந்த கபிலோகஜ கர்ணகான்னு சொல்லலாம். சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணும்போதும் அந்த சுவாமிக்கு 16 நாமா வச்சு நம்ம அர்ச்சனை பண்ணலாம்.
ம். ஓகே.
இது ஒரு பார்ட். இது ஹரித்ரா கணபதி முதல்ல மஞ்சள் பிடிச்சு பிள்ளையார் பூஜை பண்ணிடணும்.
ம். ம். மஞ்சள் பிள்ளையாருக்கு. ம். ம்.
அவருக்கு 2 வாழைப்பழத்தெல்லாம் நைவேத்தியம் பண்ணணும்.
ம்.
வாழைப்பழம் எப்பயுமே பார்த்திருக்கோம், நுனி வாழைப்பழமோ வெற்றிலை எல்லாமே வடக்கு பார்த்துருக்கணும்ன்றது பார்த்தோம்.
ம். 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 ம்.
சுவாமி கிழக்கு பார்த்திருக்கார், அந்த நுனி வந்து வடக்கு பார்த்திருக்கணும்.
ஆமா. ம். ம். ம்.
அதை பண்ணிட்டு நம்ம வந்து நம்மளும் வடக்கு பார்த்து உட்கார்ந்துட்டு இருக்கோம், நைவேத்தியம் பண்றோம், தூபம் தீபம் அவருக்கெல்லாமும் சாத்திட்டு அப்புறம் இந்த மகா கணபதிக்கு இவருக்கு பண்ணும்பொழுது அப்ப இதே மாதிரி அவருக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணா இதுவா இருக்கு, மண்ணுல பண்ணிருக்க அபிஷேகம் பண்ண முடியாது, ஜலத்தை வச்சு தெளிக்க வேண்டியது.
ம். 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 ஆமா, ஆமா, ஆமா. தெளிக்கலாம். ம்.
அக்ஷத்தை அது மாதிரி பூணல் இருந்தா அவருக்கு பூணல் போட வேண்டியது.
ம்.
பிரம்மம், அந்த பூணல்ன்றது என்னன்னா அது ஒரு இது இல்ல, வர்ணம்னு இல்லை, அங்க வந்து பிரம்மம்னு அந்த அந்த பரபிரம்மத்துடைய ஒரு அம்சம்ன்றதுனால அந்த பூணல் சேர்க்கிறது. அதனால தெய்வ உருவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஸ்திரீ ரூபங்களா இருந்தா கூட நீங்க பல இடங்கள்ல அந்த விக்கிரகங்கள்லயே அந்த மாதிரி அமைப்பு இருக்கும்.
ம். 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 ம்.
அந்த இடத்துல பூணல்ன்றது பூணல் அந்த பிரம்மம்ன்றதுடைய அம்சம்ன்றது அர்த்தம்.
ம்.
அது மாதிரி அவருக்கு வந்து இது கொடை இது மாதிரி அதெல்லாம் விசேஷமா அது பண்றது.
புரியுது, புரியுது. கொடை கொடை எப்பவுமே. அ, ஆ, ஆ.
ஸோ அவருக்கு என்னென்ன அலங்காரம் நம்மளால முடியறதோ அதெல்லாம் சமர்ப்பயாமி சமர்ப்பயாமின்னு சொல்லிட்டு அது சேர்க்கிறது.
ம். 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 ம்.
அதெல்லாம் சேர்த்துட்டு அப்புறம் நீங்க அர்ச்சனை ஆரம்பிக்கலாம்.
ம். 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 ஓகே.
108 ஓம் விநாயகாய நமஹா, ஓம் விக்னராஜாய நமஹா அப்படின்றது 108 நாமாக்கள் இருக்கு.
ம். ம். ம்.
இப்படிலாம் நீங்க உங்களுக்கு இப்ப இது வந்திருக்கிறதுனால இப்ப நீங்க அதை பிளே கூட பண்ணலாம்.
கேசட் போட்டுக்கலாம்.
இப்ப நீங்க போட்டுட்டு பிளே பண்ணிட்டு நமஹா நமஹான்னு சொல்லும்போது நமஹான்னு சொல்லும்போது புஷ்பத்தை சேர்க்க வேண்டியது.
ஏதாவது YouTubeல போட்டு விட்டா கூட போயிடும். ம். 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 ம்.
நமஹா நமஹான்றது இந்த முத்திரை தான், மிருகி முத்திரைன்னு பார்த்தோம்.
இப்படிதான் எடுக்கணும். ம்.
புஷ்பத்தை எடுத்து இப்படி சேர்க்கலாம். நீங்க குங்குமம் அம்பாளுக்கு பண்ணும்போது கூட இப்படிதான் பண்ண சொல்லுவோம்.
ம்.
மிருகினா it represents டீருங்க, மான் மான் அந்த டான்ஸ்ல காமிப்பா மிருகி மிருகம்.
ம். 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 ம்.
இந்த இடத்துல it represents அவர் இந்த ஜீவாத்மாக்கள்.
ம்.
நம்ம சுவாமிக்கு ஒவ்வொரு புஷ்பமா பிச்சு பண்ணக்கூடாதுங்க. அதாவது தாமரை ரோஜா இது மட்டும் தான் அந்த இதழ்களை பிக்கலாங்க.
ம். ரோஜா. ம்.
மற்ற இப்ப நீங்க இதெல்லாம் அந்த சாமந்தினா இருக்கு பாத்தீங்களா, ஒரு புஷ்பம் தான் இருக்குன்னா 108 நாமாவும் சொல்லிட்டு ஒரு புஷ்பத்தை சேர்த்துடலாம்.
அதெல்லாம் பிக்கக்கூடாது. ம். ம். ஒரே ஒரு இது ஆ.
108 இருந்தா 108 பண்ணுங்க, இல்ல 10 தான் இருக்கு, 10 10 நாமாக்கு ஒண்ணு பண்ணுங்க.
ம். ம்.
இந்த ஹிருதயத்துல வச்சுட்டு இருக்கோம் ஓம் விநாயகாய நமஹா, ஓம் விக்னராஜாய நமஹா அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க சேர்த்துட்டாலும் போதுமானது.
ம்.
பண்ணிட்டு அப்புறம் தூபம் தீபம் நைவேத்தியம் பண்றீங்க. நைவேத்தியம் அன்னைக்கு சுவாமிக்கு கொழுக்கட்டை, என்னென்ன பக்ஷணங்கள், சுண்டல், என்ன அவருக்கு பிடித்தமானதோ அதெல்லாம் பண்ணிட்டு நிவேதனம் பண்ணிட்டு கற்பூர ஹாரதி.
ம். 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 ம்.
கற்பூரம்ன்றது என்னன்னா, கற்பூரம்ன்றது மிகப்பெரிய தத்துவம். பொதுவாக கற்பூரம்னா நம்ம பச்சை கற்பூரம் தான் உபயோகப்படுத்துறாங்க.
ம்.
கற்பூரம்னு நம்ம சொல்றோம், நான் சொன்னாலே இப்ப நம்ம ரெகுலரா வாங்குற கற்பூரம் கிடையாது, அது கெமிக்கல்ஸே இல்லைங்க.
ம். கிடையாது. ஆ. ஆ.
கடவுளே சுத்தமானவர் இல்லைங்க. அப்ப எப்படிங்க அசுத்தமானது கடவுளுக்கு சமர்ப்பிக்க முடியும்?
ம். ஆனா நெறைய நம்ம அந்த கடைகள்ல வாங்குற அந்த கற்பூரம் தான் பயன்படுத்துறோம் நாம இன்னைக்கு.
நம்ம எப்படி மருந்து நமக்கு வாங்கிக்கிறோம்னா நல்லதானே வாங்கிப்போம்.
ம்.
பச்சை கற்பூரம் தான் பயன்படுத்தும். அதான் என்விரான்மெண்ட் ஃப்ரெண்ட்லி.
ஓ! ம். ம். ம்.
பச்சை கற்பூரம் தான் கரெக்டான.
அதுதான் அந்த காலத்துலயும்.
அதுதான் சாஸ்திரத்துல கற்பூரம்னாலே அதுதான், கற்பூரம்னாலே அதுதான்.
ஆ.
இப்ப வந்து இப்ப ஏதோ கொண்டு வந்திருக்கா, இதை பார்த்து இமிட்டேட் பண்ணிருக்கா.
ம். புரியுது.
புரியுது.
இமிட்டேஷன் தான்.
ம், ம்.
ஒரிஜினல் வந்து பச்சை கற்பூரம். இப்ப நம்ம எல்லாம் வீட்டுல சிவ பூஜைக்குன்னா நான் பச்சை கற்பூரம் தான் யூஸ் பண்ணுவேன்.
ஸோ அதுதான் நம்ம வீட்லயும் பண்ணணும். ம், ம், ம்.
அதுதான் என்விரான்மெண்ட் ஃப்ரெண்ட்லி. நமக்கு எப்பயுமே எதெல்லாம் மாசுகளை போக்கி மாசற்றவர்களாக ஆக்குறதோ அதுதான் நாங்க பூஜை.
ஓ!
அப்ப நம்ம அதை பண்ணிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க பிள்ளையாருக்குரிய துதிகள்லாம் சொல்லலாம்.
ஆமா, ஆமா.
நீங்க விநாயகர் அகவல் சொல்லலாம்.
ம்.
நிறைய ஸ்தோத்திரங்கள் பிள்ளையார், நிறைய கணேச பஞ்சரத்னம் இருக்கு, நிறைய துதிகள் இருக்குங்க.
ம்.
மகாகவி பாரதியார் பாடியிருக்காருங்க.
ம்.
அவருடைய இதுல மகாகவி பாரதியார் நீங்க பார்த்தோமானால் நம்ம பாண்டிச்சேரி மணக்குள விநாயகர் அவரை பத்தி எல்லாம் ரொம்ப ஆச்சரியமா பாடியிருக்கார்.
ம். ஆமா, ஆமா. ம், ம், ம்.
அந்த மூலாதாரத்திலிருந்து கணபதி எப்படி இது பண்றாருன்னா அவரும் அந்த யோகா இதெல்லாம் எழுதியிருக்காரு.
ம், ம்.
அதெல்லாம் துதிகள் சொல்லலாம், கேட்கலாம்.
ம், ம்.
நிறைய ஒண்ணு ரெண்டு இல்லைங்க. அதெல்லாம் இப்ப குழந்தைங்களை எல்லாம் பாட சொல்லலாம். மெயினா குழந்தைகளை ரொம்ப திருப்திப்படுத்துறாங்க. பிள்ளையாருக்கு வந்து குழந்தைகள் வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு சந்தோஷப்படுத்தலாம், அவளெல்லாம் உற்சாகப்படுத்தலாம், பஜன்ஸ் பாடலாம்.
ம்.
உங்களுக்கு என்னெல்லாம் தோன்றதோ சுவாமிக்கு அர்ப்பணம் பண்ணக்கூடியது அன்னைக்கு அதை பண்ணிட்டு பூர்த்தி பண்ணிக்க வேண்டியதுங்க.
ம். புரியுது. ஓகே.
சாயங்காலம் அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வரலாங்க.
ஓகே.
அப்புறம் அடுத்த நாள் வந்து காத்தாலங்க புனர் பூஜைன்னு இருக்குங்க. புனர் பூஜைன்னா புனகானா மறுபடியும்.
ஓகே. மறுபடியும் செய்றது.
எந்த சுவாமி நம்ம ஏற்கனவே வரலட்சுமி நோம்புக்கும் பார்த்தோம்.
ம்.
சுவாமிக்கும் அடுத்த நாள் காத்தால எழுந்து நம்ம ஸ்நானம் எல்லாம் பண்ணிட்டு திரும்பியும் சுவாமிக்கு என்ன முடியறதோ அவருக்கு ஏதாவது ஒரு நைவேத்தியம் ஏதாவது பண்ணிட்டு சுவாமிக்கு பண்ணிட்டு சுவாமியை வந்து என்ன பண்ண ஒரு புஷ்பத்தை வச்சுட்டு எல்லாம் பூஜை எல்லாம் பண்ணிட்டு இந்த ஹிருதயத்துல சேர்த்துருந்தாங்க.
ம். ம். ம்.
ஹிருதயத்துல சேர்க்கறதுன்றது எப்படின்னா சுவாமி வந்து திரும்பி நம்ம கிட்ட வந்துட்டார்.
ம்.
அப்புறம் அங்க என்ன ஆயிடுது, அந்த ரூபம் வந்து வெறும் களிமண் ஆயிடுறது.
அங்க வெறும் வந்து களிமண் ஆயிடுறது. ம்.
ஆனா சுவாமி வந்து உட்கார்ந்ததுனால மரியாதையா தான் கண்ட இடத்துல போய் தூக்கி போடக்கூடாது.
ம், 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 ம்.
நான் ரொம்ப கவலையா இருக்கேன், கண்ட தெருவுலன்னா அப்படியே வச்சுட்டு போயிடுவா.
ம்.
நம்ம அருகில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளை போய் நம்மளே மரியாதை எப்படி மரியாதையா கூட்டு வந்தோமோ மரியாதையா கொண்டு போய் சேர்த்தணும்.
ம். நம்ம லாஸ்ட் டைம் கூட ஒரு இது சொல்லியிருந்தோம். ஒரு பக்கெட்ல நம்ம வீட்லயே கூட வச்சுட்டு விசர்ஜனம் பண்ணிட்டு அந்த ஜலத்தை வேற ஏதாவது செடி கொடிகள்ல இருந்து.
ஆமாங்க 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 ஆமாங்க. ஏன்னா இந்த தண்ணீர் கிடைக்காத இடத்துல என்ன பண்றதுங்க?
ம், ம், ம்.
வெளிநாடுகள்னா தண்ணீர்ல போய் சேர்க்க முடியாது.
ம், ம், ம்.
அப்ப என்ன பண்ணலாம், நம்ம இதுலயே நம்ம வீட்லயே ஒரு புது பக்கெட்டை வாங்கி வருஷத்துக்கு ஒரு பக்கெட் வாங்கணும்னு ஆயிடும்.
ம். <laughs> புரியுது.
யூஸ் பண்ண பக்கெட்டை பயன்படுத்தக்கூடாது.
புரியுது, புரியுது.
சுவாமிக்கு எப்பயுமே நீங்க செய்ய செய்ய உங்களுக்கு கடவுள் கொடுப்பாருங்க.
ம்.
நம்ம யோசிக்க வேண்டாங்க, நம்ம முடியுமா முடியாதான்னு யோசிக்க வேண்டாம்.
ம். ம்.
கண்டிப்பா கடவுள் கொடுப்பாரு. அதை பண்ணிட்டு நம்ம பண்ணிக்கலாங்க.
ஓகே. ஓகே.
பட் அடுத்த நாளே பண்ணிடுறது நல்லதுங்க விசர்ஜனம்.
நல்லது. ஓ! ஓ!
ஏன்னா மண்ணுல பண்ணது களிமண்ணால பிரேக் ஆகக்கூடாதுங்க.
ஓ! ம்.
சில பேர்னா பல வருடங்கள் வச்சுக்கிறா, அது எப்படின்னு தெரியல.
ஆ. ம், ம், ம்.
களிமண்ல பண்ணது பல வருடங்கள் வச்சுக்கிறா. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அந்த மண் விளக்கு கூட ரொம்ப நாளா யூஸ் பண்ணக்கூடாதுன்றோம் நம்ம.
ம். ம், ம், ம்.
அது மாதிரி பண்ணி கணேஸ்வர பிரார்த்தனை பண்றதுனால இன்னைக்கு பண்ணும்பொழுது நமக்கு என்ன ஆகுது, எல்லா விதமான விக்னங்கள்லாம் விலகிறது.
ம்.
நமக்கு அந்த அமிர்தம்னு சொல்லக்கூடிய அந்த அமிர்தம் நமக்கு அந்த அந்த உடம்புல அந்த சைத்தன்யம் கிடைக்கிறது.
ம்.
நமக்கு அதாவது இந்த நான்கு நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அந்த பிள்ளையாருக்கு அந்த நான்கு இதழ்கள் மாதிரி நமக்கு புருஷார்த்தங்கள்னு சொல்லுவாங்க.
ம்.
தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம்னு நான்கு புருஷார்த்தங்கள்.
மோக்ஷம். ம். ம்.
நான்கு புருஷார்த்தங்களையும் தரக்கூடியவர் பிள்ளையாருங்க.
பிள்ளையார் தான்.
ஓ!
நீங்க அவை பிராட்டியார் தான் நமக்கு ஒரு எக்ஸாம்பிள் பாருங்க. அவளுக்கு கைலாயத்துக்கு கூட்டு போயிட்டாருங்க, நேரா கூட்டு போயிட்டாருங்க.
ம், ம். Correct, correct.
சுவாமி நினைச்சாருன்னா பண்ண முடியுமான்னா சத்தியமா பண்ண முடியும்.
ம், ம். புரியுது.
இப்ப கணபதிக்கு அவருக்கு அது மாதிரி பிள்ளையார் குட்டிக்கிறது, பிள்ளையார் குட்டிக்கிறது பிடிக்கும்.
ம், ம், ம்.
அப்ப தோப்பு கர்ணம், தோர்பிகி கர்ணம்னு பேர்.
ம்.
கர்ணம்னா காதுங்க, தோர்பிகின்னா அந்த 4 கைகள் இருக்கு.
ம். காது. ம். ம்.
மகாவிஷ்ணு பண்ணி அந்த சக்கரத்தை எடுத்தாருன்னு சொல்லி சொல்லுவா.
ம்.
நம்மளும் அதை வைத்துக் கொண்டு எவ்வளவு கோலம் நம்ம பண்றோமோ அவருக்கு ரொம்ப சந்தோஷம் அடைவார்.
ம். ம், ம், ம்.
இதெல்லாம் பிரதட்சணம் பண்றது, தேங்காய் உடைக்கிறது, அது மாதிரி இந்த நிவேதனங்களையும் எல்லாருக்கும் கொடுக்கறது.
ஓ! ம். ம், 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 ம்.
நம்ம மட்டும் சாப்பிடாம அருகில் இருக்கக்கூடியவருக்கெல்லாம் கொடுக்கறது, பிரசாதம் கொடுத்து அதை நம்ம இது பண்ணும்போது பிள்ளையார் திருப்தி அடைகிறார்.
விநியோகம் பண்றது. ம், ம். ஓகே.
எல்லாருக்குள்ளேயும் பிள்ளையார் இருக்கு. அதனாலதான் லம்போதரகான்னு பேர்.
நிச்சயமா. ம். ம், ம், ம்.
லம்போதரம்னா பெரிய வயிறு, பெரிய வயிறுன்னா உலகமே அவருக்குள்ள இருக்கு, உலகமே அவருக்குள்ள இருக்கு.
வயிறு உடையவர். ஓ!
லம்ன்றதும் லம்போதரன், லம்ன்ற பீஜமுங்க. லம்னா பிருத்திவி பீஜம், ஏற்கனவே பார்த்தோம். லம்னா பூமி. அது சரீரம் எப்படி தெரிகிறது?
ம், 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 ம். பூமி.
பஞ்சபூதங்கள்னால ஆனாலும் உங்களுக்கு எது தெரியுது? ஒருத்தர் ஆள் இருக்காருன்னா எப்படி தெரிகிறது?
ஆமா. அந்த உடல் வச்சு தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
உடம்பு வச்சாதான் தெரியும், உடம்பு விட்டுட்டோம்னா தெரியாது, எங்க தேடுறது?
தெரியாது. ஆமா. ம், ம், ம்.
அப்ப அந்த லம்ன்றது பிருத்திவியுடைய பீஜம்.
ம்.
லம் பிருத்திவி ஆத்மனே கந்தம், கந்தம் வாசனையுடையது.
ஓகே. ஓகே.
நமக்கு வாசனைன்றது என்னன்னாங்க ஐயா, வாசனை பிருத்திவி வாசனைனா நம்ம நினைக்கிறோம் வாசனைனா வெளியில இருக்கக்கூடிய வாசனை இல்லை, ஏதோ சென்டோ சந்தனமோ அப்படின்னா இல்லை.
ம்.
வாசனைனா நம்முடைய வாசனானா நம்முடைய கர்ம வினைகள்.
ம். ம், ம்.
அதனால அவருக்கு பிள்ளையாருக்கு விக்ன கர்த்தான்னு பேருங்க.
ம். ம்.
விக்ன கர்த்தா, விக்ன ஹர்த்தா
கர்த்தா. அழைக்கிறவர்.
அழைக்கிறார்.
ம்.
விக்னங்களையும் செய்பவர் அவர்தான்.
ம்.
எதன்படி? நம்முடைய கர்ம வினைகளின்படி.
ம்.
எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கும், திடீர்னு ஒரு ஸ்டாப். எதனாலன்னா நமக்கு என்ன பண்ணோம், பூர்வ ஜென்மத்துல என்ன பண்ணோம், அதை போக்குபவரும் விக்ன கர்த்தா விக்ன ஹர்த்தா அப்படின்னு ரொம்ப ஒரு இந்த கணேசரு.
புரியாது. ம், ம். விநாயகர். ம். ஓகே.
அது ரெண்டாவது இந்த பிள்ளையார் பூஜைக்கு மட்டும் என்னன்னா எல்லாரும் பண்ணலாங்க.
ம். ம்.
ரொம்ப நீங்க இப்ப நான் சொன்னது கூட இப்ப நீங்க சங்கல்பம் இதெல்லாம் கூட நீங்க முடிஞ்சா பண்ணலாம்.
ம். ம்.
ஏன்னா பிள்ளையாரப்பான்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு புஷ்பத்தை சாத்திட்டு உங்களுக்கு என்ன தெரியுறதோ பண்ணாலும் சரி, இல்ல சொல்றேன், அதாவது பிள்ளையாருக்கு மட்டும் அந்த மாதிரி இது இருக்கு.
ம், ம், ம். சரி. <chuckles> இல்ல, இல்ல. எல்லாம் அந்த மாதிரி இருக்கு.
நீங்க மற்ற சிவ பூஜைக்கெல்லாம் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்னா இந்த திக்கு இருக்கு, இப்படி எல்லாம் இருக்கு.
ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. ம்.
இல்ல சார் எனக்கு இந்த பக்கம் தான் வீடு, இந்த அளவு தான் இருக்கு, இந்த அளவு தான் இருக்குன்னா என்ன இருக்கோ பண்ணுங்க.
ம். ம், ம்.
பிள்ளையாருக்கு மட்டும் அது மாதிரி அமைப்பு. அதனாலதான் நீங்க பில்டிங்ஸ்னா கூட
ம். ம்.
நீங்க எந்த இடத்துல ஒரு முச்சந்தினா கூட அங்க பிள்ளையார வச்சுடுவோம்.
ம். ஆமா, ஆமா.
நீங்க ஒரு ஆபீஸ்ல கூட பிள்ளையார வைப்பா, நீங்க சிவபெருமானை வைக்க மாட்டா.
ம். ம், ம், ம்.
நீங்க பார்த்தோமானால் சிவபெருமானோ முருகரோ டக்குன்னு வைக்க மாட்டா, ரொம்ப இது.
ம், ம். ம்.
பிள்ளையார் மட்டும் பார்த்தோமானால் எங்க வேணா இருப்பார்.
ம். கரெக்ட்.
அப்படி ஆனந்தம் அவர். ஆனந்த கணபதின்னு ஆனந்தம்னா ஒரு மகிழ்ச்சி.
புரியுது. ம். புரியுது, புரியுது.
பிள்ளையாரை பார்த்தாலே நமக்கு அந்த குழந்தைகள்லாம் எப்படி ஒரு குழந்தைங்களை பார்த்தா நமக்கு திருப்தி அடைகிறோமோ, அந்த பிள்ளை ஜேஷ்டராஜம்னு பிள்ளையார் சிவன் பார்வதியுடைய பெரிய குழந்தைனால அது பிள்ளை யார் ஒரு மரியாதை, தந்தையார் தாயார் மாதிரி பிள்ளை, அவருடைய பிள்ளை அது யாருன்னு பதம் சேர்த்து பிள்ளையார்.
ம். ம். ம், ம். புரியுது, புரியுது. பிள்ளை யார்? ஓ!
யாரு பிள்ளைன்னா ஒரு சிவபெருமான் சக்தியுடைய இது சிவாத்மஜன்னு பேரு.
ம். பிள்ளையோர. ம். ம். ம்.
ஒரு மந்திரம் கூட இது கூட சொல்லாங்க ஐயா. நான் பொதுவா சொல்லுவேன், ஐக்கிய பாவம் விவரது என்ன, வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதான்னு பொதுவா நம்ம சொல்லக்கூடியது.
ம். ம்.
வக்கரதுண்ட மகாகாய வளைந்த தும்பிக்கையுடையவர், மகாகாய பெரிய உடலை உடையவர், சூரிய கோட்டி சமப்பிரபா கோட்டி சூரிய பிரகாசத்தை உடையவர் சமப்பிரபா, அவிக்னம் குருமே தேவ விக்னங்களை போக்கு குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா அனைத்து காரியங்களிலும் அனைத்து நேரங்களிலும் வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோட்டி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா அப்படின்னு இது பொதுவா சொல்றது.
ம். போக்குகிறவர். ம். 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 சூரிய கோடி சமப்பிரபா அவை குருமே சர்வகாரியேஷு சர்வதா. ஓகே.
இதுலயே பிரார்த்தனைங்க குரு சொல்லுவார். அதுல கடைசியில அந்த பதம் மட்டும் ஐக்கிய பாவம் விவர்தையன்னு ஒற்றுமை நமக்கு வேணும்.
ம்.
நம்ம குடும்பத்துல ஒற்றுமை, நம்ம உடம்புல நம்ம சொல்றது நம்ம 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 மனசு சொல்றது நம்ம சரீரம் கேட்கணும், நம்ம சொல்றது நம்ம குழந்தைங்க கேட்கணும், அவங்க சொல்றது பரஸ்பரம்.
ம். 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 ஆமா.
அப்ப அந்த ஐக்கிய பாவம் விவர்தையன்னு அந்த கடைசி இதை பாதம் மட்டும் ஆச்சாரியர் சொல்றார்.
ம். ம்.
ஐக்கிய பாவம் விவர்தைய அந்த ஒற்றுமையானது மேலோங்கட்டும் அப்படின்னு நாட்டு மக்கள்லாம் ஒற்றுமையா இருக்கணும்.
ம்.
நான் கணபதி உபாசனைய இந்த பாலகங்காதர திலகர் அப்படிதானே எல்லாத்தையும் இணைச்சார்.
ம். ம். ஆமா, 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 ஆமா.
எல்லா அந்த சுதந்திரத்துக்கு ஒரு ஒரு விக்னங்களை போக்கி நமக்கு சுதந்திரத்தை கொடுத்தவரே மகா கணபதி தான்.
ஆமா, ஆமா. நிச்சயமா, நிச்சயமா.
இன்னைக்கு மகாராஷ்டிரால செல்வம் தரக்கூடியவர் கணபதி.
ம். ம்.
சித்தி புத்தின்னு நமக்கு சித்தின்னா ஃபுல்ஃபில்மெண்ட், புத்தின்னா அறிவு.
ம். ம்.
லக்ஷ்மி கணபதி நிறைய ரூபங்கள். ஸ்ரீவித்யா கணபதின்னு இருக்குங்க ஐயா. ஸ்ரீவித்யா இதுல அந்த கணபதி மேல உருவம் இருக்கும், கீழே பாத்தீங்கன்னா ஸ்திரீ ரூபம் இருக்கும்.
ம். ஓ!
ரொம்ப நீங்க இது ஒரு பெரிய ஒரு கடல் மாதிரி இது கணபதியுடைய கானாபத்தியம்னு அந்த கணேஸ்வரியே வச்சுட்டு தான் இருந்திருக்கா.
ம். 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 ம்.
அவ கணேஸ்வரியே ஜப்பம் பண்ணுவா.
ம்.
ஒருத்தர் பார்த்தா முருகரையே வச்சுட்டு இருப்பா கௌமாரம்னு, சௌரம்னு சூரியனையே நினைச்சுட்டு இருப்பா, சிவபெருமானையே நினைச்சுட்டு இருப்பா, விஷ்ணுவையே நினைச்சுட்டு இருப்பா, பராசக்தி.
ம். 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 ம்.
அது மாதிரி அந்த அந்தந்த உபாசனா மூர்த்திகளாக வைத்துக் கொண்டு நமது நாடு இன்றும் காப்பாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது என்றால் இது போன்ற இந்த மந்திர பலத்தினால்தான்.
ம்.
இந்த விநாயகர் அனைத்து விக்னங்களையும் விலக்கி அனைவருக்கும் எல்லா விதமான நன்மைகளையும் தரட்டும்.
ம்.
இந்த பிள்ளையார் சதுர்த்தி எல்லாரும் கொண்டாடக்கூடியது.
ஓ! Super, super. இது Okay, okay. இப்போ பூஜை செய்வதற்கு உகந்த நேரம் எது? அன்னைக்கு தேதியில குறிப்பிட.
அன்னைக்கு புதன்கிழமை பொதுவா அன்னைக்கு 7:30 9ங்க.
ம். ம்.
அப்புறம் 12:01னால நம்ம என்ன பண்ணலாம், முன்னாடி பண்ணலாம். 7:30 மணிக்கு முன்னாடி பண்ணலாம்.
ம்.
7:30 9 யமகண்டங்க, 12:01 ராகு காலங்க.
ஓகே. ம்.
ஸோ அது இல்லாம முன்னாடி செய்யலாங்க. புதன்கிழமை காத்தால 6ல இருந்து 7:30 பண்ணலாங்க.
ஒண்ணு 7:30 மணிக்கு.
அப்படி இல்லைன்னா 9ல இருந்து 12க்குள்ள பண்ணலாம்.
அது 9ல இருந்து 12க்குள்ள பண்ணிக்கலாம்.
9ல இருந்து 12க்குள்ள பண்ணலாம்.
ஏன்னா எழுந்து கடைக்கு போய் வாங்கிட்டு வந்து எப்படியும் ஆயிடும், நேரம் ஆயிடும், அந்த டைம் ஆயிடும்.
ஆமா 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 9ல இருந்து 12க்குள்ள பண்ணலாம்.
Okay, okay. மாலையில பூஜை பண்ணணும்னா எப்ப பண்ணலாம்?
மாலையில சாயங்காலம் பொதுவா காத்தால தான் பண்ணுவாங்க பிள்ளையாருக்கு.
ம், ம்.
சாயங்காலம் அவளுக்கு வேற முடியலன்னா சாயங்காலம் பண்ணலாம்.
ஒரு சில மாலையில பண்றாங்க.
ஒரு 5 மணிக்கு ஆரம்பிச்சு அந்த பிரதோஷ காலம் அந்த டைம்ல நம்ம 4:30 மணிக்கு ஆரம்பிச்சோம்னா 6-7 மணி வரைக்கும் பூர்த்தி பண்ணலாம்.
நேயர்களே, vinayagar chathurthi பூஜை பற்றி எனக்கு தெரிந்த அளவுல கேட்டிருக்கேன், டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. இதையும் தாண்டி உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு நான் பதில் பெற்றுத்தரேன். ஐயா ரொம்ப அழகா சொன்னீங்க, ரொம்ப சந்தோஷம்.
தாயே நமஸ்காரம்.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.